ஆண்டுதோறும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் நாளாக கொண்டாடப்படுகிறது. அதன் பின்னணி என்ன, உலக மகளிர் நாள் உருவானது எப்படி என்பது குறித்த ஒரு குறுந்தொகுப்பு இதோ.
உலக நாடுகளில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இன்று பல்வேறு துறைகளில் கோலோச்சி வருகிறார்கள். இதற்கான அடித்தளம் பல ஆண்டுகால போராட்ட களத்தில் வேரூன்றியது. அதற்காக உலக நாடுகளில் பெண்கள் நடத்திய போராட்டம் மிக நீளமானது. சம உரிமை, சம ஊதியம், சம வாய்ப்பு கோரி நடத்தப்பட்ட பல்வேறு தொடர் போராட்டங்களின் விளைவுதான் மகளிர் நாள் கொண்டாட்டங்களுக்கெல்லாம் தொடக்கம். அந்த வகையில் மகளிர் தினம் உருவாக முக்கிய காரணமாக இருந்தவர் ஜெர்மனியை சேர்ந்த கிளாரா ஜெட்கின். 1857ஆம் ஆண்டு அமெரிக்காவின் நியூயார்க்கில் பல இடங்களில் பெண்களின் உரிமைகளுக்காக போராட்டங்கள் நடைபெற்றன. உலகம் முழுவதும் இந்த போராட்டம் பரவத் தொடங்கியது. அவற்றை பார்த்து வளர்ந்த கிளாரா சிறுவயதிலேயே பல போராட்டங்களில் பங்கேற்றார். பெண்களின் உரிமையை நிலைநாட்டும் நோக்கில் படித்து வழக்கறிஞரான இவர் ஜெர்மனியின் சோசலிச கட்சியில் இணைந்து மகளிரணியின் தலைவராக உயர்ந்தார். பாரிஸ் நகரில் ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி பெண்களுக்கு சம உரிமை வேண்டியும் ஊதிய உயர்வு கோரியும் ஒரு நாளுக்கு 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரம் என்பதை வலியுறுத்தியும் ஊர்வலம் நடத்தினார். 1910ஆம் ஆண்டு கோபன்ஹேகனில் பன்னாட்டு பெண்கள் மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் பங்கேற்ற கிளாரா மகளிர் தினம் கொண்டாடும் யோசனையையும் அதன் முக்கியத்துவத்தையும் முன்வைத்தார். அவருடன் ஜெர்மனி குழுவில் இடம்பெற்றிருந்த பலரும் இதனை முன்மொழிந்தனர். இதை அனைவரும் வரவேற்றனர். இருப்பினும் மகளிர் தினம் எந்த தேதியில் கொண்டாடப்பட வேண்டும் என்பது குறிப்பிடப்படவில்லை. 1911ஆம் ஆண்டு மார்ச் 19ஆம் தேதி அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் மகளிர் தின கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. குறிப்பிட்ட தேதி அறிவிக்கப்படாததால் ஒவ்வொரு நாட்டிலும் வேறு வேறு நாட்களில் மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. 1975ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் அவை மார்ச் 8ஆம் தேதியை உலக மகளிர் நாளாக அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து உலகளாவிய முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தியது. அதன் பிறகுதான் உலகம் முழுவதும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது.